சென்னை பல்லாவரம் அடுத்த திருநீர்மலை பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய சோதனையில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான குட்கா பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் மீரான் வழங்க கேட்கலாம். வணக்கம் மீரான், அங்க இருக்கக்கூடிய கள தகவல்கள், எவ்வளவு மதிப்பிலான குட்கா பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு, யாரேனும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா, விவரங்கள் என்ன?
வணக்கம். ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் உட்பட்ட தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் வந்து தேர்தல் பறக்கும் படையினர் முக்கிய சாலைகளில் வந்து சோதனை நடத்தி வருகிறார்கள். தாம்பரம் GST சாலை, அதுபோல திருநீர்மலை பிரதான சாலை பகுதியில் வந்து தேர்தல் பறக்கும் படையினர் வந்து சோதனை நடத்தி வந்தார்கள். சற்று நேரத்துக்கு முன்பாக இந்த பகுதியில் வந்து இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள், மூட்டைகளுடன் வந்தவர்களை அந்த தேர்தல் பறக்கும் படையினர் சந்தேகத்தின் பேரில் மடக்கி அவர்களை விசாரித்த பொழுது அவர்கள் கொண்டு வந்த மூட்டையில் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் ஏராளமானவை இருந்தன. உடனடியாக அந்த பொருட்களை பறிமுதல் செய்து பல்லாவரம் தாசில்தார் அலுவலகத்திற்கு அந்த பொருட்களை கொண்டு சென்று தாசில்தார் ஆறுமுகத்திடம் அந்த கைப்பற்றப்பட்ட குட்கா பொருட்களை ஒப்படைத்திருக்கிறார்கள். அந்த கைப்பற்றப்பட்ட குட்கா பொருட்களின் மதிப்பானது பல லட்சம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக கைப்பற்றப்பட்ட நபர்களிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதன் பிறகு அவர்கள் வந்து காவல்துறையிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என்று தேர்தல் பறக்கும் படையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவமானது தொடர்ந்து சென்னை புறநகர் பகுதி முழுவதுமாக சோதனை தொடர்ந்து நடைபெறும் என்ற தகவலையும் தேர்தல் பறக்கும் படையினர் தெரிவித்திருக்கிறார்கள்.
நன்றி மீரான் உங்களுடைய கள தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.